திமுக ஆட்சியில் தமிழகம் கொலைகார மாநிலமாக மாறிவிட்டது என்று பாஜக மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம் பேசியுள்ளார். பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜாவுக்கு கொலை மிரட்டல் விடுத்த மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலர் யாக்கூப் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பாஜக சார்பில் கோவை கமிஷனர் பாலகிருஷ்ணனிடம் புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம், திமுக ஆட்சியில் தமிழகம் ஒரு கொலைக்கார, குடிகார, கஞ்சா விற்பனை மாநிலமாக மாறிவிட்டது. பட்டப்பகலில் அரசு வளாகங்களிலேயே கொலை நடப்பது ட்ரெண்ட் ஆகிவிட்டது. சட்டம், போலீஸ் மீது பயம் இல்லாததுதான் இதற்கெல்லாம் காரணம். சட்டம் ஒழுங்கு முழுவதும் சீர்கெட்டு போய்விட்டது என்றும், சமூக வலைதளங்களில் போஸ்ட் போடுபவர்களை மாநிலம் விட்டு மாநிலம் சென்று கைது செய்கின்றனர். ஆனால் பொதுவெளியில் கலவரத்தை தூண்டும் வகையில் கொலை மிரட்டல் விடுக்கும் தாம்பரம் யாக்கூப் போன்றவர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் இல்லை. SDPI கட்சியைப் போல மனிதநேய மக்கள் கட்சியினரும் வன்முறையை தூண்டும் வகையில் நடந்து கொள்கின்றனர். அதனால் அவர்களையும் போலீஸ் கண்காணிப்பு வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும். மேலும் ஹெச் ராஜாவுக்கு கொலை மிரட்டல் விடுத்த யாக்கூப் மற்றும் அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா மீதும் போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முருகானந்தம் பேசியுள்ளார். புதிதாக வாங்கப்படும் 1475 பேருந்துகள் வரும் ஜனவரியில் பயன்பாட்டிற்கு வரும் என்று அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு இந்த நிதியாண்டில் 3000 புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்ய அரசாணை வெளியிடப்பட்டது. அதில் முதல் கட்டமாக 453 பேருந்துகளுக்கு கடந்த ஜூலை 18ஆம் தேதி பணி ஆணை வழங்கப்பட்டு 371 பேருந்துகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. மீதமுள்ள 82 பேருந்துகள் இந்த ஆண்டு இறுதிக்குள் பயன்பாட்டிற்கு வரும் என்றும், இதற்கிடையே 341 கோடி ரூபாயில் 1475 புதிய பேருந்துகள் வாங்குவதற்கான பணி ஆணை வழங்கப்பட்டுள்ளதாகவும், இந்த பேருந்துகள் அடுத்த ஆண்டு ஜனவரியில் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் போக்குவரத்து கழகம் சார்பில் கூறப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தில் மாவட்ட செயலாளர்கள் பட்டியலை இறுதி செய்யும் பணிகளில் நடிகர் விஜய் இறங்கியுள்ளார். கட்சியை ஆரம்பித்து தமது இலக்கை அறிவித்துள்ள நடிகர் விஜய் அதை நோக்கி வேகமாக நகர ஆரம்பித்துள்ளார். அதற்காக கட்சியில் அமைப்பு ரீதியாக மாவட்ட செயலாளர்களை நியமிக்க முடிவு எடுத்துள்ள அவர் அதற்கான பணிகளை ஆரம்பித்துள்ளதாகவும், அதில் முக்கிய கட்டமாக மாவட்ட செயலாளர்கள் நியமனம் இருக்க உள்ளதாகவும், ஒவ்வொரு மாவட்டம் தோறும் தமிழகம் முழுவதும் நிர்வாகிகளை கூட்டி கருத்து கேட்பு பணிகளை துவங்க உத்தரவிட்டுள்ளார் என்றும், அந்த பணிகளும் வேகமெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
தமிழகத்தில் டெல்டா உள்ளிட்ட மாவட்டங்களில் வரும் 25ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. நெல்லுக்கு சலுகை வழங்கியதைப் போல பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் மக்காச்சோள பயிர்களுக்கான காப்பீட்டு திட்டத்தை நீட்டிக்க வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஓய்வு பெற்ற கோவில் ஊழியர்களுக்கு ஓய்வூதியமாக 5000 ரூபாய், பொங்கல் கருணைத் தொகை 1000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு திருக்கோவில் ஓய்வு பெற்ற பணியாளர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. கூட்டுறவு சங்கங்கள் வாயிலாக நடப்பாண்டு 1 லட்சம் கோடி ரூபாய் வர்த்தகம் மேற்கொள்ள இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். திமுக அரசு பொறுப்பேற்றதும் 12,000 கோடி விவசாய கடன், 5 பவுன் நகைக்கடன், 5,200 கோடி மகளிர் சுய உதவிக்குழு கடன், 2,500 கோடி ரூபாயும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் பேசியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு அரசு மருத்துவமனையில் பணியாற்றிய மருத்துவர் விவேகானந்தன் கடந்த 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 22ஆம் தேதி கொரோனா காரணமாக உயிரிழந்தார். இதுவரை அவரது குடும்பத்திற்கு தமிழக அரசு சார்பில் இழப்பீடோ கருணை வேலையோ வழங்கப்படவில்லை. மத்திய அரசு சார்பில் 50 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர் பணியில் இருக்கும்போது இறந்தால் அவரது குடும்பத்தில் ஒருவருக்கு கருணை அடிப்படையில் அரசு வேலை வழங்க வேண்டும் என்பது விதி. அதன்படி அரசு வேலை கேட்டு விவேகானந்தன் மனைவி விண்ணப்பித்துள்ளார். அவர் என்ஜினியரிங் பட்டதாரி. தன் தகுதிக்கேற்ப வேலை கொடுத்தால் ஏற்க தயார் என்றும் கூறியுள்ளார். இதுவரை அரசு வேலை வழங்கவில்லை என்று மருத்துவர்களுக்கான சட்டக்குழு தெரிவித்துள்ளது. சென்னை, கோவை, தஞ்சை, வேலூர், சேலம், திருநெல்வேலி, காஞ்சிபுரம், மதுரை, திருச்சியில் சங்கமம் நம்ம ஊரு திருவிழா பெயரில் நாட்டுப்புற கலை விழாக்களை தமிழக அரசின் கலை பண்பாட்டுத்துறை நடத்தவுள்ளது. சென்னையில் பொங்கல் பண்டிகையின் போது சங்கமம் நம்ம ஊரு திருவிழா நடத்தப்படவுள்ளது. அதைத் தொடர்ந்து மற்ற இடங்களிலும் நடத்தப்படும். பங்கேற்க விரும்பும் கலைக்குழுக்கள் 5 நிமிட வீடியோவை CD அல்லது பென்டிரைவில் பதிவு செய்து அத்துடன் www.artandculture.tn.gov.in விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து தொடர்புடைய மண்டல கலை பண்பாட்டு அலுவலகங்களுக்கு பதிவு தபாலில் டிசம்பர் 10ஆம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் காற்றின் மாசு அளவு குறைந்து வருவதை அடுத்து தரப்படுத்தப்பட்ட நடவடிக்கை செயல் திட்டத்தின் 4ஆம் நிலையின் கட்டுப்பாடுகளில் தளர்வளிக்க அனுமதிப்பது குறித்து நவம்பர் 25ஆம் தேதி பரிசீலிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தமிழக காவல்துறை முன்னாள் அதிகாரி ஜாஃபர் சேட்டுக்கு எதிராக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற விசாரணை உத்தரவிட்டதற்கு எதிராக தொடரப்பட்ட மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையை டிசம்பர் 18ஆம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது.